நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது துணை பொதுச் செயலாளர் மீது பலருக்கும் வருத்தமும் அதிருப்தியும் இருந்தபோது அவர் போக்கு சரியில்லை, நம் எதிரிகள் துரோகிகளோடு நம் கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைத்து வெளியே போனவர்களோடு நாள் தவறாமல் தொடர்பு வைத்திருக்கிறார். அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து இங்கிருந்து ஒரு கூட்டத்தை அழைத்துக் கொண்டு போகலாம் என்று திட்டமிடுகிறார். நீங்கள் அவரை பற்றி இதை பேச வேண்டும் என்ற போது நான் அதை பேசவில்லை. அவர் மனச்சாட்சி உறுத்தட்டும் என்று நினைத்து மாமல்லபுரம் கடலில் படகில் செல்லும் போது படகு கவிழ்ந்து தண்ணீருக்குள்ளே நானும் போய்விட்டேன். என் மகளை மணந்த மருமகன் ராஜசேகரனும் தண்ணீருக்குள் போய்விட்டான். என் தம்பியின் மகன் இந்திரஜித்து அவனும் கடலுக்குள் போய்விட்டான். நான் காலை ஊன்ற பார்க்கிறேன், தரை மண் காலில் படவில்லை. நீந்தினேன், கைகள் சோர்ந்து போகிற அளவுக்கு நீந்தினேன். அப்பொழுது உடன் வந்திருந்த நண்பர் சத்யா அவர்கள் என் பக்கத்திலே வந்து நீந்திக் கொண்டே வந்தார். அவர் ஒரு தோளை பற்றி கொண்டேன். ஆகவே என் உயிரை நீ காப்பாற்றினாய் என்று சொன்னேன். அது அப்படி சொன்னது உண்மை. 3 தடவை வைகோவின் உயிரை காப்பாற்றினேன் என்று பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் தகவல் கொடுத்திருக்கிறாரே, மற்ற எந்த 2 இடம் சொல். இந்த ஒரு தடவை மாமல்லபுரம் கடலிலே நடந்தது. அதற்கு பிறகு என் உயிருக்கு ஆபத்து வந்து நீங்கள் எங்கே என்னை காப்பாற்றினீர்கள்? நான் 3 தடவை காப்பாற்றினேன். அவர் என்னை இன்றைக்கு துரோகி பட்டியலிலே சேர்க்கிறார் என்று கடுமையான முறையில் நீங்கள் புது கட்சி ஆரம்பிப்பீர்களா? பதில் இல்லை. ஒருவேளை ஆரம்பிப்பார், பத்திரிகைகள் எழுதுகின்றன. ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்துவிட்டு அவைத் தலைவரும் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளரும் சிவகங்கை மாவட்ட செயலாளரும் மதுரையிலே ஒரு சொற்பொழிவாளரும் இந்த இயக்கத்தை துரோகம் செய்து அழிக்க வேண்டும் என்று நினைத்து வெளியேறிய போது அவர்களோடு நாள் தவறாமல் உரையாடி வந்தவர்தான் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளராக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர். எனக்கும் உளவுத்துறையிலே நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர் அவர்களோடு தொடர்பு கொண்டு பேசுகிறார்.
ஒரு அறிக்கையாவது அவர்களை கண்டித்து 2 வரி ஒரு அறிக்கை கொடுத்ததுண்டா? அவர்களோடு தான் பேசுகிறார். காஞ்சிபுரத்திலே வளையாபதி மாவட்ட செயலாளர், அவரிடத்தில் அவர் துரையை பற்றி புகார் சொல்லவும், நீங்கள் உடனே பத்திரிகையாளர்களை கூட்டுங்கள், அதிலே நீங்கள் வைகோவின் மகனை பற்றி சொல்லுங்கள், கட்சியிலிருந்து உங்களை வெளியேற்றட்டும் என்று இவர் சொன்ன யோசனையின் பேரில் காஞ்சிபுரத்திலே பத்திரிகையாளர் கூட்டத்தை வளையாபதி நடத்தினார். அதற்கு பிறகும் இதுவரை 7 முறை வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளில் ஒரு முறை கூட எனக்கு தகவல் சொன்னதில்லை.
ஒரு ஃபார்ச்சூன் 500 கம்பெனியாக இருந்தாலும் 1940 உலகத்தினுடைய 500 பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு 13 மட்டும்தான் உயிரோடு இருக்கு. அப்ப 487 நிறுவனம் செத்து போச்சு. அரசியல் கட்சி எப்ப ரெண்டாவது தலைமுறைக்குள்ள வருதோ அப்ப பாதி செத்துரும். எப்ப அரசியல் கட்சி மூன்றாவது தலைமுறைக்குள்ள போகுதோ முழுசா செத்துரும். அது திமுக உட்பட எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாடம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் மூன்றாவது தலைமுறையை தாண்ட முடியாது. காரணம், தொண்டர்களுக்கு நேர்மையானவர்களுக்கு வாய்ப்பு இல்லாம ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னு அப்படித்தான். இன்னைக்கு மதிமுகவை பொறுத்தவரை அப்படித்தான். ஐயா வைகோ அவர்களே வேற மாதிரி பேசினாங்க. வைகோ அவர்களுடைய மகன், அவர் மேல எனக்கு மரியாதை இருந்தாலும் கூட அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னார். இல்லை, எங்க அப்பா நான் அரசியல்னு தனிச்சிருக்கேன். இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கார். வந்த பிறகு கட்சியில 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் வேலை பார்த்த ஒரு மனிதனுக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும் பொழுது மல்லை சத்யா அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுடைய குரலுக்கு ஒரு வலிமை இருக்கு, மரியாதை இருக்கு, கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்திருக்காங்க. அதனால் எனக்கு வைகோனனுடைய மகன் அவர் மீது மரியாதை இருந்தாலும் கூட இந்த சைக்கோஃபென்சி, நெப்பாட்டிசம், ஒருவருடைய மகனாக இருப்பது மட்டுமே ஒரு தகுதின்னு சுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா இரண்டாவது தலைமுறையில கட்சி 50% அழியும், மூன்றாவது தலைமுறையில 100% அது அழியும். இது இயற்கையினுடைய நியதி. உதயநிதி ஸ்டாலின் அவங்க காலத்துல திமுக இருக்காது, இருந்தா இயற்கை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா உலகத்துல ஃபார்ச்சூன் 500 கம்பெனி இருந்ததில்லை. ஏன்னா அவ்வளவு இளைஞர்களுடைய டேலண்ட் அமுத்தி அமுத்தி ஒருவருடைய பையன் ஒருவருடைய பொண்ணுன்னு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா மேல இன்னெஃபிஷியன்சி இருக்கு. இன்னெஃபிஷியன்சி இருந்ததுன்னா அந்த பில்டிங் கீழே விழுந்துதான் ஆகும். அதனால் அவர்கள் என்ன சொன்னாலும் கூட இதை மக்கள் பார்க்கறாங்க. தமிழகத்தில் இன்னைக்கு குழந்தைகள், அவங்களுடைய மகள்கள், மகன்கள் இவங்கெல்லாம் டாமினேட் பண்றக்கூடிய அரசியல் களம் அதிகமாகிட்டு இருக்கு. இது தமிழக அரசியலுடைய சாபக்கேடு. ஒரு மிடில் கிளாஸ் இளைஞனோ, மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ, ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோ இன்னைக்கு அரசியலில் வந்து தமிழகத்தில் ஜெயிக்க முடியும்னா பல போராட்டத்தை சந்திக்க வேண்டி இருக்கு. அதனால் இயற்கை சில கட்சிகளை அழித்தால் மட்டும்தான் இயற்கை சாதாரண மனிதர்களை மேலே கொண்டு வரும். அது நிச்சயமாக நம்முடைய காலத்தில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.